அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். அன்றைய மாதத்தில் நாம் பெருமாள் கோவிலுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தில் பன்னிரெண்டு அமாவாசை திதிகள் வந்தாலுமே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மஹாளய அமாவாசை மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. வருடம் முழுவதும் வரும் அமாவாசை விரதங்களை மேற்கொள்ள முடியாதவர்கள் இந்த மூன்று திதிகளை கடைபிடித்து வந்தாலே அதனுடைய முழு பலன்களை பெறலாம் என்று சொல்லப்படுது. நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பிரித்திருலோகத்தில் இருந்து கிளம்பி பூமி நோக்கி பயணப்படுவார்கள். அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமை திதிக்கு பூமிக்கு வருவாங்க. பிறகு பதினைந்து நாட்கள் பூமியிலேயே தங்கி மஹாளய அமாவாசை முடிந்து மீண்டும் பிரித்துலோகத்திற்கு புறப்படுவாங்க என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம் அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆத்ம சக்திகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் அமாவாசை தினத்துல தான் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். இதனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளாக அமாவாசை கருதப்படுது. இந்த வருடம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை மஹாளய அமாவாசை வழிபட சொல்லப்படுது. அன்றைய தினத்துல முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் சிறப்பானது. இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பது. இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூட. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணியில இருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் எடு கொடுத்து கொள்ளலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நாம் தர்ப்பணம் கொடுத்து கொள்வது நல்லது. புனித நதிக்கரைகள் மற்றும் நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான ஒரு காலமாக சொல்லப்படுது. தாய் அல்லது தந்தையை இழந்த ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவனை இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கவோ தர்ப்பணம் கொடுக்கவோ கூடாது. அன்று வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. பிரித்தலோகத்துல இருந்து வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியை போக்குவதோடு மட்டுமல்லாமல் பசியோடு இருக்கும் ஏழை எளியோர்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் நம்முடைய பல தலைமுறைகள் பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வஸ்திரஸ்தானம், தண்ணீர் தானம், பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவது போன்ற தானங்கள் செய்வது சிறப்பான ஒன்று. மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் முடித்து கொள்ளலாம். எந்த காரியங்கள் வெற்றி, தடைகள் அகலும், வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய மூதோர்களின் அருள் ஆசி நமக்கு காக்கும் கவசமாக இருக்கு. அவர்களின் ஆசீர்வாதம் இருந்தாலே எத்தகைய தடைகளையும் தாண்டி நம்ம வெற்றி அடையலாம். நம்முடைய குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு பித்ருகள் என்று சொல்லுவோம். அவர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பதே பித்ரு தோஷமாக இருக்கு. பித்ருகளின் சாபம் என்பது கடவுள் நமக்கு அளிக்கும் வரங்களை கூட தடுத்து நிறுத்தி சக்தியை உடையது என்று நம்பப்படுது. குழந்தை பிறப்பு தள்ளி செல்வது, தீராத நோய்கள், திருமண தடைகள், காரிய தடைகள் போன்றவற்றுக்கு பித்ருதோஷம் ஒரு காரணமாக சொல்லப்படுது. எனவே வரவிருக்கக்கூடிய இந்த மஹாளய அமாவாசையை தவிர்த்து விடாமல் நம்முடைய முன்னோர்களை வரவேற்கும் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய தலைமுறைகளும் நலமாக வாழ இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் சிறந்த ஒன்றாக சொல்லப்படுது. வழக்கமாக வரும் அமாவாசைகள் தங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்துல தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்கள்ல முன்னோர்கள் தினங்களை நினைத்து நம்ம வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருடம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த மாகல்யபட்ச அமாவாசையில முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணியில இருந்து ஒரு மணி வரை நாம் தர்ப்பணம் கொடுப்பது இன்னும் சிறிய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. பொதுவாக மார்கழியை விட புரட்டாசியே பெருமாளுக்குரிய மாதமாக பக்தர்கள் வணங்குகின்றாங்க. அத்தோடு இது முன்னோர்களை வழிபடுவதற்கும் மஹாளய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டிற்குரிய நவராத்திரி ஆகியவை கொண்ட மாதமாக இருக்கு. இதனால இந்த வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்கள் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் கருதப்படுது. புண்ணியங்கள் தரும் புரட்டாசி மாதம் தெய்வீக வழிபாட்டிற்கு உரியது. திருமணம் செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வியும் எழுகிறது. அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்கள் தரக்கூடிய மாதமாகவும் கருதப்படுது. இதனால இந்த புரட்டாசி மாதத்துல திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் செய்வது இல்லை. புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீராடி நெற்றியில பெருமாளுக்குரிய திருநாமம் இட்டு கொள்ள வேண்டும். வீட்டில் சிறு உயிர்களுக்கு உண்டு மகிழ வேண்டும். மாக்கோலம் இட வேண்டும். பின்னர் வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்யலாம்.
பல வழிகளில் நாம் செல்ல முடியாவிட்டாலும் கோவிந்தா கோவிந்தா என்று ஒரு முறை நாம் சொன்னால் போதும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை. நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்தது. பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை. நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது இன்னும் சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மஹாளய அமாவாசை என்று பெயர். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு பின் அமாவாசை வரை வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மாகல்ய பட்சம் என்று பெயர். இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட உகந்த நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் மற்றும் புதுமனை புதுவிழா செய்தல், வாடகைக்கு குடிபுகுதல் போன்ற சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் செய்யப்படுவதில்லை. இருப்பினும் நிலம் மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்ய ஏற்ற மாதமாக இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது அவசியம். சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமை நாட்கள்ல இது போல செய்து வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு சென்று நாம் துளசி மாலைகளை சாற்றி வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. நம்முடைய கலாச்சாரத்தில் உள்ள சடங்குகள் மனிதர்களின் ஆரோக்கியமான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டவை. மாதத்தின் முக்கியமான கொண்டாட்டங்கள் புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு, மாவளி அமாவாசை மற்றும் துர்கா நவராத்திரி புரட்டாசி மாதம் வெங்கடாஜலபதி வழிபாட்டுக்கென அர்ப்பணிக்கப்பட்டிருக்காக சொல்லப்படுது. அனைத்து சனிக்கிழமைகளும் மிகவும் புனிதமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் முழு புரட்டாசி மாதம் திருமால் சனிக்கிழமைகளின் நோன்புடன் வருகிறது. ஏனெனில் இது பகவானுக்கு மிகவும் பிடித்த நாளாக கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து படையல் உணவுகளை படைத்து முழு மனதோடு கோவிந்தா என்று நாம் கோஷம் எழுப்பி பெருமாள் வழிபாட்டை மேற்கொண்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் மாவிளக்கு வழிபாடு தமிழர்களின் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த சடங்கின் பின்னணியில் உள்ள காரணம் என்னவென்றால், வெங்கடாஜலபதி தனது பக்தர்கள் மலைகளில் தனக்கு நெருக்கம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இருப்பினும் எண்ணற்ற காரணங்களால் அவருக்கு அது சாத்தியமில்லை. திருப்பதி மலைக்கு பயணிக்க முடியாதவர்கள் மாவிளக்க வீடுகளில் ஒளிரச் செய்து கோவிந்தா என்ற பெயரை உச்சரிப்பதன் மூலம் பகவான் விஷ்ணுவை வணங்கலாம். மாவிளக்கு ஒளியின் கதிர்கள் மூலம் பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.